ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சிவா வந்து ஜானகியை பார்க்குறதுக்காக ஸ்டேஷனுக்கு வராங்க. அப்போ வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. அண்ணி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னதும், ஆமாப்பா நல்லா இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அண்ணி இந்த சாப்பாடு யார் உங்களுக்காக சமைச்சா தெரியுமா, பார்வதியும் பத்மா அக்காவும் தான் அப்படின்னதும், என்னப்பா சொல்கிறான்? ஆமா அண்ணி, இவங்க ஏதோ ஒரு திட்டத்தில் தான் சமைச்சிருப்பாங்களோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோக்கு அவங்க ஒன்றும் நல்லவங்க கிடையாதுல்ல அப்படின்னது. செச்சே அப்படிலாம் இருக்காதுப்பா, அவங்களும் நம்ம குடும்பத்து பெண்ணுங்க தானே, பொண்ணுங்க தானே, ஸோ அவங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குல்ல அப்படின்னதும், அப்படின்னா சரி அண்ணி அப்படின்னுட்டு சாப்பாடை வந்து கொடுக்குறாங்க. சரிப்பா, அங்கே உங்கள் அண்ணன் நல்லா இருக்காரா அப்படின்னு ஜானகி கேட்குறாங்க. நல்லா இருக்காரு அண்ணி, இருந்தாலும் அவர் எப்படியாச்சும் கதிரை வந்து தனாவோட வாழ்க்கையிலிருந்து பிரிக்கணும்னு முயற்சி பண்ணாரு. ஆனால் மாயா வந்து பிரில்லியண்டா யோசிச்சு எப்படியோ தனா வாழ்க்கையை வந்து காப்பாத்திட்டா. அதனால அண்ணன் வந்து மாயா மேல ரொம்ப கோவமா இருக்காரு அப்படின்னு போதும், இங்கே பாருப்பா கதிர் வந்து கார்த்தி அப்படி பண்ணலைன்னு ஏப்பா உங்க அண்ணன் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு. இங்க பாருங்க அண்ணி, கதிர் தான் இதை பண்ணிருப்பான்னு அண்ணன் ஆணித்தரமா நம்பிட்டு இருக்காரு. அதான் அண்ணி பிரச்சனையா இருக்கு, எல்லாம் போக போக சரியாயிடும் அப்படின்னதும் ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா உடனே நம்ம கதிர் வந்து கதிர் வந்து இங்க பாருங்க அண்ணி, எதுக்காக அண்ணி கதிர்க்காக நீங்க வந்து உண்மையை எடுத்துக்கிட்டீங்க, அதனால எப்படியாச்சும் உண்மையை வந்து சொல்லுங்க நீ லாயர்கிட்ட, நாளைக்கு விசாரணை பண்ணுவாங்கல்ல, இப்படி கதிர்க்காகத்தான் நான் இப்படி என் மேல பழி ஏத்துக்கிட்டு வந்தேன்னு சொல்லுங்க அப்படின்னு போதும், இல்லப்பா ஏன் யாருமே நம்பவே மாட்டேங்கிறீங்க, உண்மையிலேயே அந்த கார்த்திய இல்லாம பண்ணது நான் தான் அப்படின்னதும் உடனே நம்ம சிவா வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன அண்ணி, நீங்க ஒரு புழு பூச்சிக்கு கூட துரோகம் பண்ணாதவங்க, நீங்க கார்த்தியை வந்து எப்படி பண்ணிருப்பீங்களா, கார்த்தி கதிர்க்காகத்தான் இப்படி ஒரு பழியை ஏற்றுக்கிட்டு நீங்க எப்படி இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அண்ணே, நீங்க எதை பற்றியும் கவலைப்படாதீங்க அண்ணே, எல்லாம் நல்லாவே நடக்கும் அப்படின்னுட்டு சிவா ஜானகி சொன்னது நம்பாம அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து அந்த கான்ஸ்டபிள் உடனே ஜானகியை கூப்பிட்டு, இங்க பாருங்கம்மா, நாளைக்கு விசாரணை விசாரணை இப்போ இப்படி இவங்கிட்ட சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருக்காதீங்க, கதிரை காப்பாத்துறதுக்காகத்தான் நான் வந்து பழியை ஏற்றுக்கிட்டேன்னு உண்மையை சொல்லுங்கம்மா, இல்லைன்னா நீங்க உள்ள போக வேண்டியதாயிடும் அப்படின்னதும் உடனே ஜானகி வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மாயா வீட்டுக்கு வெளியில நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம கதிர் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு போது, எப்படியாச்சும் பெரியம்மாவை வெளியில் எடுக்கணும் கதிர், அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு போது, எனக்காகத்தானே மாயா அன் அத்தை வந்து உள்ள போயிருக்காங்க அப்படிங்கிறாங்க. நம்ம கதிர் இல்லை, தனாவோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு தான் அப்படின்னு சொல்லி மாயா அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தனா வராங்க. என்னாச்சு மாயா, என் அம்மாவை பத்தி தானே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு போதும், ஆமா தனா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாயா, எப்படியாச்சும் அம்மாவை வெளியில எடுக்கணும் அப்படின்னதும், நீ கவலைப்படாத நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நம்ம மாயா வந்து பேசிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறமா மாயா அங்கிருந்து கிளம்புனதும் உடனே கதிர் தனாவும் கண்ணாலேயே பேசிக்கிறாங்க. நீ இப்போ என்கிட்ட பேசத்தானே வந்த, அப்போ ஏன் அமைதியா இருந்துட்டு இருக்க அப்படின்னு கதிர் வந்து யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம தனா வந்து நீ என்ன எதிர்பார்க்குறேன்னு எனக்கு நல்லா புரியுது கதிர், அதுக்கு முதல்ல வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சரி வரணும், என் அப்பாவோட அனுமதி இல்லாமல் நான் எதுவும் பண்ண முடியாது, அதனால என் அப்பா ஃபர்ஸ்ட் உன்னை ஏற்றுக்கணும், என் அம்மா நல்லபடியாக வெளியில வரணும், இது எல்லாம் சரியானா தான் நீ ஆசைப்படுறத நான் என் மனசுல இருந்து சொல்ல முடியும் அப்படின்னு தனா வந்து யோசிக்கிறாங்க. இப்போ நான் உன் மனசுல இருக்கனா இல்லையான்னு நானா கேட்டு தெரிஞ்சுக்கிறது சரி வராது தனா, நீ அவை உன் வாயால சொல்லணும், அதான் எனக்கு நல்லது, அப்போதான் அடுத்தது என்ன ஸ்டெப் பண்ணலான்னு நான் யோசிக்க முடியும் அப்படின்னு கதிர் அந்த இடத்துல யோசிக்க யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபீல் பண்ணிட்டு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம லாயர் வந்து ஜானகி கிட்ட பேசுறாங்க. இங்க பாருங்கம்மா, நாளைக்கு நீங்க கார்ட்ஸ்ல வந்து கதிர்க்காகத்தான் பழியை ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லணும், இல்லைன்னா குறைஞ்சது எட்டு வருஷம் நீங்க உள்ளே இருக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னதும், இல்லைங்க எனக்கு என் பையன் வா என்னோட பசங்க வாழ்க்கை முக்கியம், நான் தான் கார்த்தி அப்படி இல்லாம பண்ணா, அதனால நான் கோர்ட்ஸ்ல வந்து இப்படித்தான் சொல்லுவேன், நானே பழியை ஏற்றுக்கிறேன் அப்படின்னதும் லோயர் அதிர்ச்சியாகி உடனே மாயாக்கு ஃபோன் போட்டு உங்க பெரியம்மா அவங்க உண்மையை ஒத்துக்கொண்டு சரண்டர் சரண்டர் ஆக போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னதும் உடனே மாயா அதிர்ச்சியாகி ஜானகியை பார்க்கறதுக்கு வராங்க. பெரியம்மா இங்க பாருங்க பெரியம்மா, நீங்க பண்ணது தப்பு கிடையாது பெரியம்மா, ஒரு அரக்கணத்தான் இல்லாம பண்ணிருக்கீங்க, தயவு பண்ணி உண்மையை மட்டும் ஒத்துக்காதீங்க அப்படின்னு போதும், இங்க பாருமா என் தானா நல்லா இருக்கணும், தானாவுக்காகத்தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், அதனால இதை விட்டா எனக்கு வேற வழி இல்லை மாயா, என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு போதும் மாயா அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாரு அழாத, என்னால தானே பெரியம்மா நீங்க கார்த்தி அப்படி பண்ணீங்க, நீங்க ஒண்ணு வேணும்னு பண்ண இல்லையே, என் மானத்தை காப்பாத்துறதுக்கு தானே அப்படி பண்ணீங்க அப்படின்னு போது, இங்க பாரு தானா எப்படியோ அதே மாதிரிதான் நீயும் எனக்கு, அதனால என் பசங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னதும் மாயா வந்து ஜானகியை கட்டி பிடிச்சு அழுதுட்டு உடனே ரொம்ப கோவமா என்ன பண்றாங்கன்னா கிளம்பி வெளியில வராங்க. அப்போ குருபரம் வராங்க. சார் எதுவும் நடவடிக்கை எடுக்க இல்லாதா அப்படின்னு போது ஜானகி அத்தை வந்து அவங்களா கதிர்க்காகத்தான் பழி ஏற்றுக்கிட்டேன்னு சொன்னா மட்டும்தான் அவங்கள வெளியில் எடுக்க முடியும் மாயா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா, அடுத்தது கார்த்திக் உயிரோடு இருக்கணும் அப்படின்னதும் உடனே மாயா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு கிளம்பி நேரா கோவிலுக்கு போறாங்க. இந்த பக்கம் புவனேஸ்வரி விட்டு தான் காமிக்கிறாங்க. அப்போ நம்ம கார்த்தியை கூப்பிட்டு இங்க பாரு கார்த்தி, இந்த பக்கம் பார்த்தோம்னா ஒருத்தங்க வந்து நம்ம புவனேஸ்வரிக்கு ஃபோன் போட்டு சொல்றாங்க, இங்க பாருங்க ஜானகி தான் தான் இப்படி கார்த்தியை பண்ணன்னு உண்மையை ஒத்துக்கொண்டு சரண்டர் ஆக போறா, அவ இனி காலம் பூரா ஜெயில் தான் அப்படின்னதும் புவனேஸ்வரி ரொம்ப சந்தோஷப்பட்டு எல்லார்கிட்டையும் சொல்றாங்க, இதான் வேணும், இனி அந்த ரகுராம் கூட சேர்ந்து ஜானகி வாழவே மாட்டா, இந்த குடும்பத்தை நான் பழி வாங்குறது நிறைவேறிடுச்சு, இங்க பாரு கார்த்தி இப்போதைக்கு நீ கோர்ட்ஸ் ஹியரிங் வரும்போது வீட்டில் இருக்கிறது சரி வராது, அதனால வெளியூர் கிளம்பிடு, முகத்தெல்லாம் மறைச்சிட்டு போ, உனக்குரிய எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன், பஸ் எல்லாம் புக் பண்ணிட்டேன் அப்படின்னதும் சரிட்டா அப்படின்னுட்டு பைக் எடுத்துட்டு கார்த்திக் கிளம்புறாங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தோன்னா ரெண்டு பொண்ணுங்க வந்துட்டு இருக்காங்க. இவங்க ஒரு பக்கம் மாஸ்க் போட்டிருக்காங்க. கார்த்தி நம்ம ஊர்ல இவ்வளோ அழகான பொண்ணுங்களா அப்படின்னுட்டு பைக் எடுத்துட்டு இவங்க பின்னாடி போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு கோவில்ல சாமி கும்பிடுறாங்க. அந்த கோயிலுக்குள்ள கார்த்திக் போய் ரெண்டு பேரையும் சைட் அடிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அதே கோவில்ல தான் மாயாவை நின்று சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. கடவுளே, எதுக்காக எங்க குடும்பத்துக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் கொடுக்குற? என் பெரியம்மா வந்து பண்ணது தப்பா? அவங்க ஒரு பொட்டை பொறுக்கியை தானே இப்படி பண்ணியிருக்காங்க. அவங்க எப்படியாச்சும் வெளியில வரணும் கடவுளே, நீங்க தான் அவங்கள எப்படியாச்சும் காப்பாற்றணும், எனக்கு ஒரு வழிகாட்டு அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கோவிலுக்கு வந்த கார்த்திக் அவங்க மாஸ்க் கட்டியிருப்பாங்க இல்லையா, அவங்க முகத்துல இருந்த மாஸ்க் வந்து அவிழ்ந்து விழுது. இதை வந்து நம்ம மாயா பார்த்துடுறாங்க. உடனே கார்த்திக் கட்டுறாங்க. இது கார்த்திக் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி செம அதிர்ச்சி ஆகிறாங்க மாயா. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட் முடி.